ஏசாயா அறுபது இருபதை பாரு, உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சம், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஏசாயா அறுபது இருபதை பாரு. ஏசாயா அறுபது இருபதுல உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்குது. இது சின்ன பிள்ளைங்களுக்கு விபிஎஸ்ல கூட அந்த பாட்டெலாம் சொல்லிக் கொடுப்பாங்க. ஏசாயா அறுபது இருபதை பாரு அப்படின்னு சொல்லி, உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை. நம்ம இப்போ வந்து சூரியனுடைய வெளிச்சம் ஏழத்தனையாய் ஏழு பகலின் வெளிச்சத்தை போல மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதைத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போது இனி உன் சூரியன் அஸ்தமிக்காது. ஏன் அப்படின்னா நமக்கு கர்த்தர் தான் நித்திய வெளிச்சமாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் இருண்டு போகும் நேரம் வரும்போது நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நமக்காக ஒரு நீதியின் சூரியன் இருக்கிறாரு. அவர் வந்து நம்முடைய வாழ்க்கையை பிரகாசமாக்குவார். நாம் இருளை கண்ட உடனே பயந்து மடிந்து போகணும்னு அவசியமே இல்லை. உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை என்று சொன்ன வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கையை நடத்துவார். ஆமென்.